அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தூங்க செல்லுவதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் இதனை நீங்கள் இந்த ஐந்து செயல்களை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்ட மிக முக்கியமான நம்மை அந்த இரவில் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஐந்து விஷயமாக இது இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், புகாரிலே ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இரவில் நீங்கள் தூங்கும்போது விளக்குகளை அணைத்து விடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரிலே மேலும் அதே ஹதீஸில் பதிவாகி இருக்கிறது, கதவுகளை மூடும்போது பிஸ்மில்லா கூறி மூட வேண்டும், இதனால் வீட்டினுள் ஷைத்தான் நுழைய மாட்டான். அதே போன்று மூடப்பட்ட கதவுகளை ஷைத்தான் திறக்க மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த ஹதீஸாக புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் முஸ்லிமிலே நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாகவும் இடம்பெறுகிறது. உங்கள் தண்ணீர் பையின் வாயிலை சுருட்டி மூடிவிடுங்கள், அப்போது அல்லாவின் பெயரைச் சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரங்களை மூடி வையுங்கள், அப்போது அல்லாவின் பெயரைச் சொல்லுங்கள். அவற்றை முழுவதும் மூட இயலாவிட்டாலும் அவற்றின் மீது எதையாவது குறுக்காக வைத்தேனும் மூடிவிடுங்கள். இவ்வாறு செய்வதால் சைத்தான் அதை திறக்க மாட்டான். ஆண்டின் ஒரு இரவில் கொள்ளை நோய் இறங்குகிறது. மூடியில்லாத பாத்திரத்தையும் சுருக்கிட்டு மூடி வைக்காத தண்ணீர் பையையும் கடந்து செல்லும் அந்த நோயில் சிறிதளவாவது அதில் இறங்காமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இரவு நேரத்திலே நம்முடைய வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் குடங்களை நாம் அழகான முறையிலே மூடி வைக்க வேண்டும். அடுத்த ஹதீஸாக முஸ்லிமிலே நாலாயிரத்தி நூற்றி நான்காவது ஹதீஸாக, மதினாவில் ஒரு வீடு இரவில் தீ விபத்துக்குள்ளாகி வீட்டோடு எரிந்து விட்டது. அவர்களின் நிலை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது, இந்த நெருப்பு உங்களுக்கு ஆபத்தானதே ஆகும், ஆகவே நீங்கள் உறங்கச் செல்லும் போது நெருப்பை அணைத்து விடுங்கள். அதாவது நம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் இது போன்ற விஷயங்களை நாம் ஆஃப் செய்து கொண்டு நம் நம்முடைய பாதுகாப்பான தூக்கத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இஷா தொழுதுவிட்டோம், நேராக சென்று நாம் தூங்கிவிட வேண்டும். அவசியமில்லாமல் இரவு நேரத்திலே சுற்றுவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லுகின்றார்கள் என்றால், புகாரிலே ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு முன் உறங்குவதையும் இஷாவுக்கு பின் பேசுவதையும் வெறுப்பவர்களாக இருந்தார்கள் என்று இங்கே இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக இந்த ஐந்து விஷயங்களை நாம் இரவு நேரத்தில் செய்வதால் நமக்கு அந்த இரவு பாதுகாப்பான இரவாகவும் நிம்மதியான காலை பொழுதை அடையக்கூடிய ஒன்றாகவும் இருக்கின்றது. ஆகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஐந்து விஷயங்களை தூங்குவதற்கு முன்பாக நாம் அழகிய முறையிலே செய்து கொள்வோம்.